മുത്തിരിവളെ പെയ്തോർ തനിവട കട്ടിയ മുൺ നായകരായി പവനി പോന് ഇംഗ് മുറി മുറിവയ தக்கசீர்கங்கையழவுமன்று என்னோ தம் ஒரு பாடுலகதன் மேல் மிக்கசீர் ஆரூராய் வீதி விடங்கராய் நடங்குலவினரே திருவிசைப்பா ஒன்பதாம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் கைகளில் வெள்ளிய முத்துக்களால் ஆகிய தோல் வளையல்களை அணிந்து கழுத்தில் ஒப்பற்ற தனி மாலையை சூடி மூன்று கண்களை உடைய தலைவராய் இவ்வுலகிலே மிகச் சிறப்பை உடைய திருவாரூரில் முதல்வராய் வீதிகளில் திருவுலா போகும் அழகராய் அசபா நடனம் என்று போற்றப்படும் கூத்தினைச் சிறப்பாக புரிந்து வருகிறார் திருவீதி உலா மேற்கொண்டு இங்கனம் உடம்பை வளைத்து எம்பெருமான் ஆடும் ஆட்டத்தின் விளக்கம் உமாதேவி அளவிலும் கங்காதேவி அளவிலும் அடங்காது மேம்பட்டு உள்ளது எம்பெருமானுடைய கொள்கைதான் யாதோ திருச்சிற்றம்பலம் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி